அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த அரண்மனையில் என்னன்னு நடக்குது? இந்த தேவடியா ஆளை காணுமா? இவன் எங்க போவான்னு தெரியல. அந்த மந்திரவாதியை போய் பச்சை அடிச்சுட்டான். இவன் எங்க போய் தூங்கி அப்புறம் கோவம் வந்துடும் எனக்கு. நீ என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்ன பண்ணிக்கிறீங்க?
நல்லா சாப்பிட்டேன்.
என்ன நல்லா சாப்பிட்டுங்கிறியா?
ஆமா, கல்யாணம் இல்ல, வேற என்ன பண்ண சொல்ற?
அந்த மந்திரவாதி இது ஆமிச்சானா? கல்யாணம் நடந்து பார்த்தா உனக்கு தெரியும், அப்புறம் என்ன நடந்து உனக்கு தெரியாது. உனக்கு முதலூர் போனாங்களா, அந்த பொண்ணு நோய் வந்துச்சு.
என்ன? ஐயோ, ஏன் என்ன?
ஐயோ என்னன்னு தெரியல, நோய் வந்துச்சு. அரண்மனையில் ஃபுல்லாக அவளை அடிச்சு தேய்ச்சிட்டாங்க எல்லாரும்.
அட கடவுளே,
ஆமாம், மன்னர் ஆச்சாரி இளவரசி ஆச்சாரி எல்லாம் அடிச்சு தேய்ச்சிட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு எங்கே போயிடுச்சு?
அப்புறம் என்ன நடந்தது?
என்ன நடந்து அப்புறம் என்ன நடக்குது? எல்லாம் இது நடக்கிறாங்க, சோகத்தில் இருக்கிறாங்க இப்போ அரண்மனை.
சரி, இப்ப நான் என்ன வேலை கொடுத்தாரேன்?
நான் போய் மந்திரவாதி சொன்ன பாரு, அந்த ஆள் சொல்லி அனுப்பிச்சுக்கிறான்.
ஆ, என்னவா
நீ என்ன பண்ணுற ஏது பண்ணாது, இளவரசரை உன் பக்கம் வச்சுக்க சொல்கிறாரு.
போய் என் வலையில போட சொல்றாரு.
உன் வலையெல்லாம் போட வேணாம், அந்த ஆள் சிக்கிக்குவான், வசியம் பண்ணணும்னு சொல்லிட்டாரு.
அதை தாண்டா இப்படி சொல்றேன்.
நீ சொல்கிறத அவர் கேட்கணுமா, அது போல் பண்ணணுன்ட்டாரு.
சரி சரி, அதனால டாபர் அந்த
அது எப்படியா நீ தான் டாபர் எனக்கு வந்துது.
ஏன் வாயம் விடுறா?
வாய் முட்டை அப்படி பேச முடியும்? ஒரு நாள் வாய் மூணு நான் பத்து இந்த பக்கம் வந்துங்குது.
ஐயோ சி.
என்ன பண்ணுவா? ஒருத்தர் உக்கார முடியல ஏந்து ஓட்டாங்க.
சரி ஓகே, போ.
ஆ ஆ போ, என்ன போண்ண?
அந்த ஆளு ஏய் இப்போ அந்த ஆளு எப்படி மயக்கிறது?
ஆ இப்போ ஆ அந்தாளா அவரு பொண்டாட்டி இது போல ஆகி போயிடுச்சா, அதனால சோகத்தில் இருக்கிறாரு அவரு. இப்போ போனால் எப்படின்னா இது பண்ணிடலாம்.
எப்படின்னா இது பண்ணிடலாம்.
எப்பவுமே ஒருத்தர் சோகத்தில் இருக்கிறான்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி பேசணும், அவன் நம்ம பக்கம் வந்துடுவான். உண்மையிலே சொல்கிறேன்.
பேசுறது இருந்தாலும் எதுனா கொடுத்தாதான்.
ஆ நான் எங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவேன். ஏன் எனக்கு கோட்டை அடிக்க துட்டுன்னு வச்சுக்க நான் பார்த்துக்கினே இருப்பேன். எவனா சோகமாக உட்காந்துனா என்னடா சோகம்னா அவன் சொல்லுவான், வீட்டுக்காரெல்லாம் சொல்லுவான், பரவாயில்லடா இருக்கட்டும், என்ன பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணுங்க அட்ஜஸ்ட் பண்ணா அவனே வந்து ஒரு குவாட்டர் வாங்கி கொடுத்து அவனும் குடிப்பான்.
அவனுக்கு ஏற்ற மாதிரி ஜிங் ஜாங் போட்டா.
ஆ அதே தான் அதே தான்.
ஏய் டாபர், ஏ சே, நீ சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது.
தேவடியா தேவடியா. ஆ என்ன?
அந்த ஆளு குவார்டர் கொடுத்தா என்ன?
ஆ அதே தான் அதை தான் நானும் சொல்கிறேன். நான் அவங்ககிட்ட பேசிக்கினே கொடுவேன், உடனே கொடுக்கக்கூடாது.
குவார்டர் இல்லையே என்கிட்ட.
கோட்டை தானே காசுற இடம் எனக்கு தெரியும், நான் எடுத்துன்னு வரேன் நான், நீ கவலைப்படாத. என்ன இது காசு பெரிய விஷயமா? என்னம்மா 2 வாழைப்பழம், 2 திராட்சை, 2 முந்திரி, இது அதெல்லாம் போட்டு இந்த வேலி வேலி பட்டை எடுத்துன்னு வந்து போட்டு மொத்தம் ஒரு காசு எடுத்துன்னு வந்தால் அது அது அவ்வளோதான்.
ஐயா சரி சரி, ஏதோ
இல்லைன்னா பேட்டு செல்லு ரெண்டு நேசிக்கிட்டு கொட்டணும்னா சரி போச்சு.
ஆ சரி, அதை மட்டும் கொடுத்தா.
ஆ அவ்வளோதான். ம் அப்படியே அது கிடைக்கலன்னா ஒரு 4 ஆஞ்சு பாயிட்டு ஓட்டு போட்டோம்னா அவ்வளோதான்,
ஐயோ சி,
சூச்சிங்க அடக்கு வேண்டாம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
அதை கொடுத்தாலும் செட் ஆகாது.
ஆ இப்போ என்ன தான் பண்ணலாம்? நீ ஏன்னா ஒன்று முடிவு சொல்லு.
நீ என்ன பண்ற? ஏய் டாபர், அந்த ஆளுக்கு நீ சொல்ல வரும் சொல்லி நடக்கிறாங்க.
தேவடியா சூப்பராக ரெண்டுயா. ஐயோ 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 ஐயோ, என் தம்பி சிரிக்கிறான்.
என்னமே? ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா ஓய்யா இப்பதான் ஊறான்.
என்னன்னா நான் சொல்றது நீ செய்.
சொல்லு.
சரக்கு நீ வாங்கினு வா, நான் அவனுக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ மையா அம்மா அந்த டப்பாலுக்கு அதுவா?
என்கிட்ட ஒரு மை இருக்குது. ஆமா, எங்க அந்த மை இல்லப்பா, சாரி அப்பெல்லாம் சொல்ல.
ஆ தெரியும், அப்பான்னு சொன்னா உங்க அம்மால இச்சு
உங்க அம்மால சொல்லுவேன். என்னத்துக்கு வாயை கொடுத்து.
அதே தான் கரெக்டு. வாய் ஊற்றி அவன் புண்ணாக்கணும். சரி விடு.
அதனால இந்த மை இருக்கு பாத்தியா, என் பேக்ல வச்சிருக்கேன்.
ஆமாம். ஆ
அந்த மையை எடுத்துட்டு வந்தனா என்ன?
இருமா, இரியா, நீ தான் பேக்கில் வச்சுக்கிறேன்.
என்ன கை விடுற
மோ மை பேக்கில் இருக்குதுன்யா.
பேக்னா இது வாடா.
ஆ பின்ன இதான் பேக்கு, இது முன்ன புரோவா?
ஐயோ ப்ரோ,
ஏய் ம் டா தம்பி, இதான்டா பேக்கு.
ஏய் இது இல்லடா.
ஆ என்னடா? அவனே குஞ்சிட்டான், அவனே குஞ்சிட்டான்.
என்னத்தா பேக்கு? நான் அந்த பேக்கை சொல்ல, என் பையில ஒரு மை வச்சிருக்கேன்.
ஆ மையா.
என்ன மைனா?
ஆ ஓ, உங்க நாட்டு மை.
இது எங்க நாட்டு மை. ஆ இது எல்லாத்துக்குமே வேலை செய்யும்.
இது என்னென்ன வேலை செய்யும்? பசி மண்டத்தா?
லைட்டா உன் தலையில தேய்ச்சிட்டுன்னு வச்சுக்க, எப்பயுமே என் ஞாபகமாவே இருப்பேன்.
ஆ உன்னாவுமே வா, எனக்கு தடி விடா, எனக்கு தடி விடா.
ஆமா. ஐயோயோ, உனக்கு நான் தடவிட்டாலும் என்ன வச்சுங்கிற அது.
உன்னாவுமே என்ன இருக்குதா?
ஏ அதுக்கு சொல்லலை, எதுனா பணம் வச்சிருக்கிறியா, நிலம் வச்சுக்கிறியா?
சரி சரி விடு. ஆ சரி பரவாயில்ல விடு. இனிமேல் நம்ம விஷயம் வேணாம். இப்போ அவனை போய் வச்சு பண்ணால் தானே.
அதனால மை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், சரக்கு நீ என்கிட்ட கொடுத்துரு, அதை நான் ஊற்றி விட்டுறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி. நீ ஊற்றிக்கினேரு, நான் அவனுக்கு தெரியாமல் தடவிக்கினே இருக்கிறேன்.
ஆனா ஒரு விஷயம், கொஞ்சமா தீ.
என்ன கொஞ்சமே தானே?
ஆமா,
அதில் எனக்கு திட்டமாக தெரியும். நீ வா, நான் போகலாம்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமோ.
ஆ நஞ்சு நஞ்சு அப்புறமேட்டு.
ஆமா. ஏ
சரி வா போகலாம்.
உன்னை நினைத்து நான் வாடிக்கொண்டிருக்கிறேனே இறைவா, எனக்கு எதற்காக இப்பேற்பட்ட சோகத்தை கொடுக்க வேண்டாம் ஆண்டவா.
இளவரசி,
ஓ பாருமா, யாரு இவர் நிலைமை பார்த்தியா? இது போல நிலைமை யாருன்னா வருமா?
ஏங்க நீங்க அழுறீங்க?
ஒரு பொண்டாட்டி ஏமாத்திட்டாங்கம்மா. அவர் மனுஷன் எப்படி ஒரு பொண்டாட்டி ஏமாத்தி
மனவேதனையாக இருக்கிறது.
வேண்டாம் வேண்டாம்,
இல்லைங்க. யாரு இது போல பொண்டாட்டி ஏமாத்தினா அப்படித்தாங்க வரும்.
அவ சரியில்லைங்க.
உண்மைதான்,
அவ எங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்திருப்பா, அதனாலதான் நோய் ஏதோ வந்துடுச்சு அவளுக்கு.
பாவம், இவர் மனுஷன் எப்படி இருக்குமா? எப்படி இருக்கா?
கஷ்டமா தான் இருக்கும்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாருமா. ஓ ஓ மா லவ் மா
அது லவ் எல்லாம் பண்ணாதீங்க. ஆம்பளையே நம்ப, பொம்பளையே நம்பாத.
எப்படி நீ கூட பொம்பளை தான்
இல்லைன்னா அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா. எது இருந்தாலும் நான் நேர்மை.
என் மனவேதனையாகிவிட்டது, மனமே நோயாக மாறிவிட்டது.
நீ கவலைப்படாதுங்க. இது மாதிரி எல்லாத்துக்கும் மருந்து உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து உண்டுங்க.
மனநோய்க்கு மருந்து இருக்கா? ஆ ஆமா,
உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போகலாம். இது மண் நோய், இதுக்கு மருந்துக்குது. ஆ அம்மா வச்சுக்கிறாங்க.
மனநோய்க்கு மருந்தா?
இது மாதிரியா
இல்லை,
ஆமா.
போட்டேன்னா எதுவும் தெரியாது, என்ன நந்து என்ன தெரியாது.
என்னது போட்டேன்னு அப்படியா?
அது போல் மருந்து, அது மருந்து.
புரியல. ஏ அப்பேற்பட்ட மருந்து.
இது போல் நிறைய பேர் ஒயின் ஷாப்பில் பாரு, அவன் இப்படி உட்காந்து கிடப்பான்.
ஏ இருந்தாலும் நான் ஒரு நாட்டு இளவரசி, இதை போய்
இல்லைங்க நீங்க போ.
ஏங்க இளவரசுக்கு ஒரு இது, ஏழைப்பட்டவங்களுக்கு ஒரு இதுமா, எல்லாம் ஒரு இதுயா.
இல்லை, எல்லாருக்கும் ஒரு இது தான், மனவேதனையாக தான் இருக்கிறது.
என்ன பேசுற, என்ன பேசுற?
என்னங்க இப்படிலாம் பேசுறான் அவன்? இந்த மாதிரி பேசுறது இல்லைங்க.
ஏழைக்கு தான் வாய் வச்சுக்கிறான், பணக்காரனும் வாய் வச்சுக்கிறான்.
வாய் வச்சுலடா.
ஏழைங்க கண்ணு வச்சுக்கிறான், பணக்காரனும் கண்ணு வச்சுக்கிறான்.
என்னது?
அவனுக்கு மூக்கு வச்சுக்கிறான், உனக்கும் மூக்கு வச்சுக்கிறான். அவனுக்கு காத்தா வச்சுக்கிறான், உனக்கு காத்தா வச்சுக்கிறான்.
மனிதனாக
என்ன ஒன்று அவன் உயரமா இருப்பான், நீ குள்ளமா இருப்பா, அவ்வளோதான் வித்தியாசம். வேற ஒன்றும்
மனிதனாக பிறந்தா எல்லாம் தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு வந்த மனவேதனை யாருக்கும் வரக்கூடாது.
அம்மா வச்சுங்கிறாங்க. நீ அம்மா
நீங்க போனா போதும்.
ஆமா ஊன்
மனநோய்க்கு மருந்து
ஆமா,
ஆ அது பாரு, அது பாரு, அம்மா இடுப்புலேயே இருக்குது.
கொடுங்க. இது என்ன இது?
இது நீங்க சாப்பிடணும்.
அது
இது இது இப்படி காட்டு, இப்படி திரும்பி காட்டு எல்லாருக்கும்.
சாரா.
அவங்களாம் பார்த்தாங்கன்னா கேட்பாங்களே, நான் எங்க போறது?
ஆமா, எல்லாம் டிமாண்ட்ல இருக்குது. அது
ஏய், இது எங்க இருக்குது இது?
இது எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதுக்கு முன்னே நிறைய இருந்துச்சா, இப்போ எங்கே தேடினாலும் கிடைக்கல.
ஆ
ஏழு கூட ஒரு வாரம் தானே கிடைக்கல.
ஏ
சவுத் அப்பில் ஒரு வாரம் எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையும் எனக்கு கிடைக்கலங்க. அது
இது ஏரி சவுக்கு தோப்பு இது போல இடத்துல தான் இருக்குமா?
ஆமாங்க, அங்கே தான் இருப்பார் இவரு.
ஏன் கடையில்?
இவர் அதுக்கு முன்னே சிம்பிளாக இருந்தார், சிம்பிளாக இருந்தார்.
ஆ
அதிகம் துட்டுலாம் கிடையாது. இவர் இல்லையாங்காட்டி விலைவாசிலாம் ஏறி போச்சு.
ஆமா.
10 ரூபா 5 ரூபா, 10 ரூபா 5 ரூபா.
அப்பேற்பட்ட மகத்துவம் ஆனது
அதுக்கப்புறமேட்டு ஒரு 30 ரூபா ஆச்சு, அப்புறம் 50 ரூபா ஆச்சு. அவள் தான் அத்தாடு நின்றுங்கிறார் இவர்.
இப்போ வெளியே வரதில்லை.
இப்போ ஆளே காணும், எங்கே இருக்கிறாருன்னு தெரியல பாவம். ஆமாம், அம்மா மட்டும் எப்படி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஏங்க உங்களுக்காகங்க,
இல்லை
ஆ உங்களுக்காக சீமையில் போய் எடுத்துன்னு வந்தாங்க.
உங்களுக்கோசம் நான் எது வேணாலும் பண்ணுவேன்.
சீமையில்.
சீமையில்
சீமை இல்லையா?
ஆ அதான் சீமை, அங்கே தாங்க இது.
கண்ணமங்கலம் பக்கம் இருக்குதுன்னாங்களே, அப்படியா?
ஆமாம், ஆ எங்களுக்கு தெரியும் சீமை.
அங்க ஒரு சீமை இருக்குங்க.
அப்போ இது சாப்பிட்டா மனநோய் மருந்து.
எது சொன்னாலும் நம்புறாங்க பாரு. எதுவும் அப்போ எதுவுமே தெரியாதா?
நீ சரியா வரல எனக்கு கேள.
நீ எப்படா சாப்பிட்ருக்கியா?
இன்னும் நம்ம நீ வேற, மொத்தம் தான்
அப்படியா?
குழந்தை அடிக்கடி ஓடியாருவான்.
மொத்தம் தான்.
இதாங்க
ஆ
ஆ
குழந்தை அடிக்கடி ஓடியாருவான்.
ஆ
பின்ன என்ன இது பாரு, நான் போன வச்சுக்கா எல்லா நாயும் வரும்.
எம்மாரா ஊத்துமா, நான் தப்பு தப்பு தப்புன்னு ஊத்துவோம் பாரு. ஏன்
நாய் ஏன் வருது?
கொஞ்ச நேரம் மொத்தம் அந்த நாயெல்லாம் பார்த்து தூங்கின்னு இருக்கும்.
ஏன்
ஆ நான் போனா அதை குடிச்சிட்டு வந்துடும் அது.
சி ஏ டே டே தொட
நீ வாந்தி எடுக்குது?
ஆ அவ்வளோ புல்லா
ஏ
சரி, இப்போ
குடு, கொஞ்சம் சாப்பிடு, பத்திரமா சாப்பிடு. ஆ ஆ தா அந்த அம்மா கையை
ஆ அதெல்லாம் புடிச்சுனாக்கா.
அது என்னத்துக்கு அது?
ஏ என்னடா நான் சொல்றேன்?
ஊறுகாலாம் இல்லை, நீ குடு. சரி குடி குடி குடி, சாப்பிட்டு குடி.
ஐயோ, ஏய் ஒரே நாத்து அடிக்குதே.
என்னங்க
அது அப்படிதான் சாப்பிடுனியா?
வாய் வைக்கும் போது இப்படி சொன்னா எப்படி?
ஆ
சாப்பிடு.
இது எப்படி அப்படியே இருக்குதே?
சாப்பிடு. ஐயோ திரும்புறானு.
ஏய் இது அப்படியே இருக்குதுப்பா. அது என்ன பண்றது?
சாப்பிடு, அந்த பக்கமே திரும்பி சாப்பிடுப்பா. இந்த சரக்கெல்லாம் அந்த பக்கம் திரும்பி சாப்பிடக்கூடாது,
கடிங்க.
ஆ
அந்த பக்கமே சாப்பிடு.
டேய் டோமரு, கடிக்கிறது தெரியலையாண்டா இவனுக்கு.
ஏ தேவடியா தமிழ்.
ஏய் இது எப்படி?
அது அப்படியே அது ஐத்துப்பா, ஐத்தியா புசுக்குன்னு ஐத்தியா ஐத்து புசுக்குண்ணா.
ஆ அதேதான்.
அதே தான் அதே தான். காலை தேவடா அதோடா
ஏ கொஞ்சம் ஏ போதுண்டா. ஏ இதுடா.
சட்டோடா. ஐயோ பாதி டப்பா காலி,
என்னங்க
பாதி டப்பா காலி.
எப்படி இருக்கு?
ஏய் போட்ட உடனே ஒரு மாதிரி கிருகிருன்னு வருதுப்பா.
ஆமா போட்ட உடனே அப்படித்தான் இருக்கும். அதுக்கு தான் லீவு நானாலாம் விடுறது கிடையாது.
ஏ இன்னும் கொஞ்சம் கூட்டியா, இன்னும் கொஞ்சம்.
போட்ட உடனே ஐயோ
ஏ விலை அதிகம் என்ன கீழே.
என்னடா
இது
வாமிட் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் பிடிக்காது.
ஆமா அது உள்ள அனுப்பிச்சிடணும்.
குடிமகனே, பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா இதை உனக்கு?
உனக்கு
கொடுத்து எடுக்கட்டுமா?
எனக்கு
குடிமகனே, பெருக்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு?
குடிமகனே, பெருங்குடி மகனே, நான் கொடுக்கட்டுமா இதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? இடைவிட்ட பூவினால் மணிவிட்ட மாது, இடைவிட்ட பூவினால் மணிவிட்ட மாது,
நாம் காணலாம்.
குடிமகனே, பெருக்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
கடல் என்ன ஆழமா கருவிழி ஆழம், கடல் என்ன ஆழமா கருவிழி ஆழமா, இரண்டுங்கள் மயங்கினாம் நீந்தலாம். ஏய், ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்தலாம், ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்தலாம், ஆழத்தை இங்குதானே நாம் காணலாம். பகலுக்கு அவசரம், இரவுக்கு அவசரம், பலவித காலிக ரகசியம், இலையுக்கு மாமரம் அணிலுக்கு மாத்திரம், காதில் ஏறின சாத்திரம்.
பெருக்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு?
அவங்க விட்டு வாயா வாயா, அவங்க ஒருத்தர் சொன்னாரு, இந்த தடை இருக்குப்பா, எல்லாம் உன் பின்னாடியே வருவாங்கன்னு. கூட நான் ஆட்டோக்கு தடை வரேன்றாரு.
ஏய்,
ஆட்டோ அவரா கூட வருமா? சூப்பரு.
அதெல்லாம் அப்படி கிடையாது. நாய்
நல்ல வேலை டிரைவர்லாம் எடுத்து பஸ்ஸுக்கு தடவாது விட்டாங்க. பஸ் அவங்க பின்னாடியே சுற்றி கிடக்கும்.
அப்ப அவங்க ஓட்டுறதுலாம் இல்லை.
யாரு அதே ஓட்டிங்க இருக்கும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். வா வா போகலாம் வா. Come on come on come on.